வணக்கம், எம்கே மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். சிப்பிகாளான் பண்ண அமைச்சா நஷ்டம் தான் ஏற்படும். ஸோ வந்து இது வந்து இப்போ ஒரு ப்ராஃபிட்டான பிஸ்னஸ் கிடையாது. நீங்கள் மோஸ்ட்லி நிறைய பேரை பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் சேனல்லையாக இருக்கட்டும், நிறைய பேர் ஆல்ரெடி சிப்பிகாளான் பண்ணவங்கள நீங்கள் பார்த்தீங்கனாலும் மேபி நிறைய பேர் க்ளோஸ் பண்ணிட்டதான்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரீசனாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு சிப்பிகாளான் பண்ண வந்து இது ப்ராஃபிட்டான ஒரு பிஸ்னஸ் தானா, இது வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. என்னை பொறுத்தவரை சிப்பி காளானை பொறுத்தவரையே நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். ஸோ நல்ல ப்ராஃபிட்டபுள் பிஸ்னஸ் தான். ஆனால் அதில் நிறைய பேர் உள்ளே வரும்போது தெரியாமல் ஒரு சில விஷயங்கள் வர்றீங்க. ஸோ அதுதான் பிரச்சனை. நான் என்னோடய லைஃப்பில் வந்து நான் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி சிப்பிகாளான் பண்ண வளர்க்கலாம்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் வீடியோஸ் பார்த்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நான் பார்த்து ஸ்டார்ட் பண்ணப்போ ஒரு இடத்துக்கு ட்ரைனிங் போகிறேன். ட்ரைனிங் போனப்போ பெட்டு ப்ரிப்ரேஷன் எப்படின்றத சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் கடைசி வரைய செட்டு எப்படி போடுறேன்னு சொல்லி தரல. ஸோ அவங்க போட்டு தரதாகவே கம்யூனிகேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அது வந்து வேறு மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஸோ நம்ம ஒரு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா நாலு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்து ஒரு பத்துக்கு பத்து செட்டு, வெறும் கூரை செட்டு தான், செங்கல் கூட கிடையாது. ஸோ அந்த செட்டு எனக்கு போட்டு கொடுத்தாங்க. போட்டு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த இதில் எப்படா அப்படின்னு, ப்ளஸ் என்கிட்ட சொன்னது என்னென்னா அந்த பத்துக்கு பத்து செட்டில் வந்து ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம் அப்படின்றது தான். பட்டு நான் ஒரே மாதத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன் இது வந்து சும்மா ஒன்றும் பெருசாலாம் இன்கம் இல்லை, போட்டு பண்ணோம்னா அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஸோ அன்னைக்கு நான் அதில் ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்திருந்தேன், அதோடு நிப்பாட்டியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரம் நானும் கிளம்பியிருப்பேன். ஸோ ஒரே மாதத்துல தெரிஞ்சுக்கிட்டேன் இது வந்து அவங்க சொன்ன விஷயங்கள் கிடையாது, இது வேறு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நிறையா சிப்பிக்காளான் அப்போதைக்கு வளர்க்குறவங்கள்ட்ட பேசினேன். பேசினப்ப வந்து கொஞ்சம் டீட்டெயில் தெரிஞ்சு ஓகே இது வந்து பெருசாக பண்ணால் தான் ப்ராஃபிட் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் மறுபடியும் ஒரு செட்டு போட்டு மொத்தம் நானூறு ஸ்கொயர் ஃபீட்டாக போட்டு ஒரு டூ இயர்ஸ் நானே வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஒர்க்கு ஃபுல்லாமே நானே பார்த்துட்டு நானே சேல்ஸ் டைரக்ட் மார்க்கெட்டிங் பண்ணேன். ஓரளவுக்கு இன்கம் இருந்துச்சு. பட் இது பத்தாது, கொஞ்சம் பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அடுத்து வந்து நம்ம செட்டை பெருசாக பண்ணி இப்போ பர் டேக்கு வந்து முப்பது கிலோ வரைய ப்ரொடக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி டெவலப் பண்ணிட்டு போனால் மட்டும்தான் இது சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ். நிறையா பேர் வந்து இது சின்னதாக பண்ணால் பெருசாக லாபம் தரும் அப்படின்னு சொல்லி தப்பாக ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது கிடையவே கிடையாது. ஒரு விவசாயமாக தான், ஒரு ஒரு ஏக்கர் வச்சுருக்கவங்க வந்து ஒரு விவசாயம் பண்ணும்போது ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், நஷ்டம் வரும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இதே வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் வச்சுருக்கவங்க வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் வரும். ஒரு நூ அதே மாதிரி தான். ஸோ பத்துக்கு பத்தில் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா தான் ப்ராஃபிட் கிடைக்குது அப்படின்னா அதே ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக பார்க்கும்போது ஐநூறுரூவா கிடைக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் சின்ன சைஸை மட்டும் பண்ணி இந்த பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் கிடைக்காது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சின்னதாக பண்ணுங்கள், போக போக பெருசாக பண்ணுங்கள், நல்ல ப்ராஃபிட் தான். பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸ் தான், சரிங்களா? பட் வந்து எவ்வளோ பண்ணுறோம் அப்படின்றது தான். சின்ன சைஸை பண்ணி ஒன்றுமே பண்ண முடியாது. எடுத்தோன்னே நீங்கள் பெரிய சைஸ் பண்ணணும்னு சொல்லல, சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், போக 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 டெவலப் பண்ணிட்டு போங்க. டெவலப் பண்ணால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸ் ப்ரா நல்ல ஒரு பிஸ்னஸாக உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு இன்கம் இருக்கும். நீங்கள் ஒரு லே ஒர்க்குக்கு போகிறீங்கன்னா ஸோ அதோட அதிகமான அளவுக்கே இதை சம்பாதிக்கலாம். பட் நீங்கள் பிஸ்னஸை பெருசாக டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் இதை பற்றி நிறையா ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோ போடுறேன், ஓகேங்களா? பாய்.